நமசிவாய. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. வாழ்க நலம், வளர்க யோகா. இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய பாசத்துக்குரிய யோகா நண்பர்கள்னு இந்த இடத்துல சொல்லணும், யோகா குழந்தைகள்னு சொல்லணும். அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் நீங்கள் முதியோர்களாக இருந்தாலும் எப்போதுமே குழந்தையாகி மறுபடியும் குழந்தையாகிறீங்கன்னு தான் என்னுடைய கருத்து இந்த இடத்துல. அதான் உண்மை. எப்போதும் மகிழ்வாக நீ இருக்க வேண்டும் என்பதை உலக மக்கள் அனைவருக்கும் இந்த இடத்துல வணக்கத்தை தெரிவித்து உங்களுக்கு சிறிய ஒரு விளையாட்டு பயிற்சியை இந்த தொடர நான் விரும்புகிறேன். இதில் நீங்கள் இப்போ சுதாகருக்கு கொடுத்த அந்த ஆதரவை போல நீங்கள் அனைவரும் தொடர வேண்டும் என்பதே எனது ஆசை, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ இது என்னவென்று உங்களுக்கு தெரியும்.
மெழுகு.
ஆமாம், அவ்வளோதான். இப்போ சிறிது நேரத்தில்
அந்த
புடிச்ச கௌதம். இப்போ இது விளக்குன்னு வச்சுக்க, மெழுகுவத்தியை மறந்துருக்கேன். ஏன்னா என்ன விளக்கு தான் ஊற்றணும், சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரிக்கே சில பொசிஷன்களை மாற்றிக்கணும் நம்ம. அதான் உண்மை இந்த இடத்துல. இப்போ இந்த இடத்துல ஒரு விளக்கு எரிகிறது. இந்த விளக்கு எங்கே இருந்து எரிகிறது என்பதுதான் அது கேள்வி. ஆமாம், ஜெயந்தி அம்மா பார்த்துட்டீங்களா?
எங்கிருந்து வந்தது? எங்கிருந்து வந்தது?
எங்கே இருந்து வந்தது ஒளி? புரியுதா உங்களுக்கு? அதை விளக்க பார்த்துட்டீங்க.
ஆ.
விளக்கு எரிந்து கொண்டு இருக்கிறது. இது இருட்டா இருந்தா இந்த இடத்துல அப்படி எவ்வளவு ஒரு ஜொலிப்பு கொடுக்கும்ங்கிறது தெரியும்.
ஆமா.
இந்த விளக்கு எங்கே இருந்து வரப்பட்டது? இது கேள்வி. இது ஆன்மீகத்தை சம்பந்தப்பட்ட ஒரு சின்ன கேள்வி. ஆமா, அதான் உண்மை. ஏன்னா இதெல்லாம் பெரிய கேள்விலாம் உங்கள்ட்ட கேட்டு திணறடிக்க கூடாதுங்கிறது என்னுடைய நோக்கம். இதுக்கு யார் உங்கள்ட்ட மனதிலேருந்து பதில் வந்தாலும் அதை நீங்கள் தெரிவிக்கலாம்.
இன்னொரு வார்த்தை, இந்த நெருப்பு எங்கேருந்து வரப்பட்டது?
இந்த நெருப்பு
கடவுள்கிட்ட இருந்து வந்தது.
அதுக்கு முன்னாடி,
கடவுள் கடவுளுடைய ஒளி. ஏன்பா கடவுளுடைய ஒளி.
ஆ ஆ
கடவுள்.
அதுக்கு முன்னாடி,
காற்றுல.
அதற்கு முன்னாடி நெருப்பு எங்கேருந்து வந்தது?
காற்று,
ஒருத்தர் சொல்றது அப்படியே இருங்க, பரவாயில்ல பரவாயில்ல,
அப்படியே ஒவ்வொருத்தங்க சொல்லுங்க.
தண்ணி, காற்று, நெருப்பு.
சொல்லு சொல்லு.
பஞ்சபூதங்களாகும்.
அருமை, அருமையான பதில்.
கரெக்ட், அவ்வளோதான். பாருங்க, அவங்களுக்கு சேவர கைத்தட்டுகள் எல்லாரும். ஆமா, அருமையான வரிகள் அவங்க சொன்னது. ஏன்னா பஞ்சபூதங்களால் வாங்கப்பட்ட இந்த விளக்கு எரிகின்றது சாதாரண விஷயம் இல்லை.
ஒன்று,
நம்ம ஒவ்வொருத்தர் உடம்புல உட்கார்ந்துருக்கவங்க அனைத்து பேரும் சும்மா இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆத்மா இருக்கு. ஆத்மா பார்க்க முடியுமான்னு சொன்னீங்கன்னா அந்த விளக்கு போலதான். இதான் உண்மை. ஆத்மா எல்லாத்தையும் இருக்கு. ஆத்மாவுக்கு வயது இருக்கா? கிடையாது. அதுக்கு சாவு இருக்கா? கிடையாது. அழிவு இருக்கா? கிடையாது. அதான் உண்மை. ஆத்மாவுக்கு என்றைக்குமே அழிவு கிடையாது. இது நூத்துக்கு நூறு உண்மை. இப்ப பாருங்க, இந்த இப்ப அணைச்சாச்சு இதை. அந்த விளக்கு எங்கப்ப?
இந்த நெருப்பு எங்க?
இதப்பா ஒளி.
இதில் நெருப்பு எங்கே போச்சு?
அதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொருத்தரோட ஆத்மாவும் சரியான முறை மகிழ்ச்சியா இருக்கும் போது, ஆமாம், இது சாதாரண விஷயம், இதுதான் ஒன்று ஒன்றும் கிடையாது.
எங்கேருந்து வந்ததோ அங்கேயே போச்சு. நெருப்பு எங்கேருந்து வந்ததோ அங்கேயே போச்சு.
உங்களை ஏன்னா நீங்கள் சுதாகருக்கு ரொம்ப மகிழ்ச்சியான செயல்பாட்டில் செயல்பாடு கொடுத்தீங்க, எந்த மாற்றமும் இல்லை, அதான் உண்மை. இப்போ இங்கே இங்கே உட்கார்ந்துருக்க ஒவ்வொரு நபரிடமும் ஆத்மா இருக்குது.
இதே மாதிரி தான் நம்மளோட ஆத்மா உயிர்.
அந்த ஆத்மா எந்த இடத்துல இருக்குது? இரு புருவங்களுக்கு மத்தியில் புருக்குட்டிங்கிற இடத்துல சிம்மாசனத்தில் உட்காந்துருக்கு. நீங்கள் உட்காந்துருக்க சேர் சாதாரண விஷயம், அது சிம்மாசனத்தில் ஜாலியாக உட்காந்துருக்கு. அதுக்கு எந்த அளவுக்கு ரைட்டுமா சாவித்திரி அம்மா எவ்வளோ சந்தோஷமா சிரிக்கிறாங்க பாருங்க இந்த இடத்துல. இதுதான் பார்த்தீங்களா சுதாகர் சொல்லி போட்ட அந்த பஞ்சு இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல.
இத இத சார், இத சொன்னீங்கன்னா நான் ரொம்ப சிரிப்பேன்.
இதுதான்.